ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் malliக்கும் வந்து பயங்கர அந்யூன்யத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ malli வந்து வீட்டை விட்டு போகணும் போகணுன்னு சொல்லிட்டு இருந்த malli இனிமேல் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஃபைனலாக வந்து ஆனாலும் விஜய் மனசில் நம்ம இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் தெரிஞ்சதுக்கப்புறம் வெண்பாக்காக தான் நம்ம எங்களை இங்கே இருக்க வச்சாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வீட்டை விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட முதல்ல பேசியிருந்தாங்க. டைவர்ஸ் பெட்டிஷனில் எப்போ நீங்கள் கொடுத்தாலும் நான் சைன் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மனசுல malli இருக்காங்க அப்படிங்கிறது வந்து சொல்லாம சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த போதையில கூட வந்து டாக்டர் செக் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் பெட் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்த டயத்துலையும் வந்துட்டு malli நீங்க விட்டு போகாத அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து புலம்பிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம வந்துட்டு இப்போ எல்லாமே ராஜி பண்றாங்க. இப்போ பண்றது எல்லாமே ராஜி விஷயம், ராஜி தான் வந்துட்டு பண்ணி விஜயும் malliயும் பிரிக்கணுங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. மெயினா வந்து இந்த இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நஷ்டமானது, அண்ட் then investor கூட ஃபைட் பண்ண வச்சது, ஆல்கஹால் கொடுக்க வச்சதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவரோட குடோன்ல வந்துட்டு தீ வச்சது அப்படிங்கறது எல்லாமே வந்து ராஜி தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தெரிய வருது. எல்லா விஷயத்த வந்துட்டு ராஜி பண்ணிட்டு ராஜியே அந்த விஷயத்தை எல்லாம் சால்வ் பண்ணி கொடுத்தா விஜய் வந்துட்டு 100% அவங்க அக்கா பக்கம் சாஞ்சிருவாருங்கிறதுக்காக இருக்கலாம் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஆனா வந்து பெரிய பெரிய ட்விஸ்டா வந்து malli இந்த விஷயங்கள் எல்லாமே சால்வ் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா விஜய் 100% malli கூட விட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்துட்டு இதெல்லாமே பண்ணிட்டு சால்வ் பண்ணாதான் வந்துட்டு விஜய் வந்துட்டு malli வந்துட்டு ஸ்ட்ராங்கா இருக்கிறத வந்து நம்ம திருப்ப முடியும்னு அவங்களோட பிளானு. பட் ஆனா malli வந்துட்டு அழுதுட்டு சோகமா இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு விஜய்க்காக இறங்கி வேலை பண்ணாங்க அப்படின்னா வந்துட்டு அவர் மனசுல விஜய் malli இருக்காங்க அப்படிங்கிறது 100% ப்ரூவ் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்துட்டு ஸ்ட்ராங்கா அவங்க அக்கா கிட்ட பேசுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பா தான் இருக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.